இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் ஐயோ நம்ம வீட்டுக்கு ரீடிங் எடுக்க வர்றப்ப நம்ம எட்டி பார்க்காம விட்டுட்டோமே அப்படின்னு யாரும் ஃபீல் பண்ணக்கூடாது. இன்றைக்கி 10th சிபிஎஸ்சியில் எலக்ட்ரிசிட்டி அப்படின்னு லெசன் நடத்திட்டு இருந்தோம். அப்போ அதில் 11 யூனிட்ஸ் அப்படின்னு ஒரு விஷயம் வந்துச்சு. இந்த யூனிட்ஸுங்கிற வார்த்தை யாருக்குமே புதுசு கிடையாது. ஏன்னா தமிழ்நாட்டில் ரொம்ப காலமாகவே 100 யூனிட் வரைக்கும் நமக்கு யூனிட்டுக்கு நமக்கு சார்ஜஸ் கிடையாது, ஃப்ரீ. சரி, இப்போ இந்த 11 யூனிட்ஸை எப்படி சார் புரிஞ்சுக்கிறது அப்படின்னா ரொம்ப சிம்பிள். அதாவது ஒரு யூனிட்டுங்கிறது ஒரு கிலோ வாட் ஹார். ஹவர்னா மணி, வாட்னா பவரோட ஒரு யூனிட். நம்ம பல்பு ஃபேன்லாம் ஓடுது பார்த்தீங்களா, அதெல்லாம் அந்த வாட்டை வச்சு தான் மெஷர் பண்ணுவாங்க. கிலோனா 1000. அப்போ ஒரு யூனிட்னா அது எவ்வளோக்கு சமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1000 வாட் ஹவருக்கு சமம். சரி, ரைட். இது நம்ம எப்படி சார் சிம்பிளாக தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, நம்ம வீட்டுக்கு யாராவது EB metre reading எடுக்க வராங்கன்னா அவங்க இதை வச்சு தான் மெஷர் பண்ணுவாங்க. இதை உங்களுக்கு தெரியறதுக்காகத்தான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் போய் நான் அந்த மீட்டர் பார்த்தேன். மீட்டரில் பாருங்களேன், அழகாக கொடுத்துருக்கோம். நம்ம எவ்வளோ ரீடிங் ஓடிச்சோ அது கீழே கிலோ வாட் ஹவர்னு கொடுத்துருக்கு. சரிங்களா? ரைட். இப்போ இனிமேல் இந்த சம்மில் யாருமே மார்க்கை மிஸ் பண்ணக்கூடாது. ரெடியாக இருங்க. நன்றி.